LPG பங்க்கில் வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து அந்த பங்க்கில் வந்து நல்லா இருக்குது, மைலேஜ் வருது, நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் ஒரு பங்க்கில் போட்டு பாருங்கள். வண்டி ஓட்டும் போது மைலேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எத்தனை கிலோமீட்டர் நோட் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து அடுத்த பங்க்கில் ஒரு ரெண்டு மூணு பங்க்கில் போட்டு பாருங்கள். எந்த பங்க்கு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சில பங்க்கெலாம் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், முள் அந்த கேஜு அந்த லைட் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா சீக்கிரமாக காலி ஆகிடும். நீங்கள் பங்க்கில் போய் கே கேட்டிங்கன்னா கூட என்னங்க இப்போ மைலேஜே வரல, நீங்கள் கேஸ் போட்டிங்களா இல்லை கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க முள் கரெக்டாக இப்போ கேஜி பார்த்தீங்களா, மீட்ரு வேலை செய்யுதா, அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேஸ் வந்து போதா இல்லைன்னு சரி, நம்ம அளவுலாம் எடுத்து கையில் வச்சு செக் பண்ணாலும் முடியாது. இதே பெட்ரோல் வண்டி இருந்தால் பெட்ரோல் ஒரு பாட்டிலில் பிடிச்சிட்டு எத்தனை லிட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கேஸை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கண்டுபிடிக்கணும் இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் ஒரு ஒரு கம்பெனியாக போட்டு பாருங்கள். இப்போ ஒரு ஒரு கம்பெனி இருக்கும், கேஸ் கம்பெனி இருக்கும். அந்த ஒரு ஒரு கம்பெனியில் போட்டால் நம்ம சீக்கிரமாக காலி ஆகிடுதா, இல்லை வந்து ரொம்ப நாள் ரொம்ப நேரம் ஓட்ட முடியுதா, கி கிலோமீட்டர் அதிகமாக வருதா, நீங்கள் செக் பண்ணிங்க. ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஒரு ஒரு கம்பெனியில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த கம்பெனி ரொம்ப நேரம் உங்களுக்கு ம மைலேஜ் வருது, கேஸு சீக்கிரம் காலி ஆகாமல் இருக்கா, நீங்கள் அந்த பங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து டெய்லி கேஸ் போடுற மாதிரி வரும் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாமல் பணத்தை வந்து நஷ்டம் பண்ணிக்காதீங்க. நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மைலேஜ் பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.